வணக்கம் live Chennai dot com viewers. நமது தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் சுற்றி பார்க்க வேண்டிய குளிர்ச்சியான இடங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஐந்தாவதாக கன்னியாகுமரி. இந்தியாவின் தென்கோடி முனையில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மூன்று கடல்களின் சங்கமமாக உள்ளது. கன்னியாகுமரியில் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம் காட்சிகளை அழகாக பார்க்க முடியும். மேலும் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை போன்ற சிறப்பு வாய்ந்த இடங்களும் நமது கன்னியாகுமரியில் தான் உள்ளன. இங்குள்ள கண்ணாடி பாலமானது புகைப்படம் எடுக்கவும் கடலின் அழகை ரசிக்கவும் சிறந்த இடமாக உள்ளது. நான்காவதாக குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம் அதன் புகழ்பெற்ற அருவிகளுக்காகவே பெயர் பெற்றது. இங்குள்ள மூலிகை குணம் கொண்ட நீர்வீழ்ச்சியில் நீராடுவது உடல் நலத்திற்கு நல்லது. குற்றாலம் பகுதியில் அமைந்துள்ள ஐந்தருவி ஐந்து பிரிவுகளில் நீர் விழும் அருவியாக உள்ளது. இந்த பகுதியில் பெண்கள் மற்றும் ஆண்களுக்காக தனித்தனி குளிப்பு பகுதிகள் உள்ளன. மேலும் இங்கு பல்வேறு நீர்வீழ்ச்சிகள் இருப்பதால் கோடை காலத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்ற இடமாக உள்ளது. மூன்றாவதாக ஏற்காடு. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு அமைதியான சூழலை கொண்டுள்ளது. இது ஒரு சிறிய மலை வாழிடமாக உள்ளது. குறைந்த செலவில் சுற்றி பார்க்க ஏற்ற இடமாக உள்ளதால் சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கிறது. இங்குள்ள கிளியூர் அருவி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். மேலும் இங்கு பல்வேறு சுற்றுலா தலங்கள், பூங்காக்கள் என பல்வேறு இடங்கள் உள்ளன. இரண்டாவதாக கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என்று கொடைக்கானல் அழைக்கப்படுகிறது. கொடைக்கானல் பகுதியில் உள்ள அழகிய ஏரிகள், அருவிகள் மற்றும் அடர்ந்த காடுகள் போன்றவை புகழ்பெற்றது. கோடை காலங்களில் படகு சவாரி செய்ய விரும்புவோர் கொடைக்கானலுக்கு வரலாம். மேலும் இங்குள்ள மலையேற்ற பகுதிகளுக்கு சென்று இயற்கையின் எழில் சூழ்ந்த காட்சிகளை கண்டு ரசிக்கலாம். முதலாவதாக ஊட்டி. மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் ஊட்டி எழில் கொஞ்சும் பள்ளத்தாக்குகள் மற்றும் பசுமையான தேயிலை தோட்டங்கள், அழகான ஏரிகள் போன்றவைகளால் உள்ளடக்கியது. கோடை காலங்களில் ஊட்டியில் மித வெப்பநிலை நிலவுவதால் பயணிகளுக்கு இங்குள்ள இயற்கையின் அழகை ரசிக்கவும் பல்வேறு சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்கவும் ஏற்ற இடமாக உள்ளது. மேலும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது லைவ் சென்னை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.